அது எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துருச்சு. ஒரு முட்டை மட்டும் வெளியே இருக்குது. ஸோ அது பார்த்துக்கலாம், அது அப்படியே ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு போயிடும். நம்ம கோழி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து அடை படுக்கணும்னு இருந்தது. நானும் வந்து வைக்க வேண்டாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இதுக்கு சேஃபான இடம் வந்து இப்போதைக்கு இடம் பத்தலை. முயல் வாங்கினதுனால இப்போ நம்ம கோழி அடை வைக்கிறது, அந்த கோழி குஞ்சு வந்தால் ப்ரூடிங் போடுறதுக்குலாம் இடம் இல்லை. அது மழை காலத்தில் வைக்க மாட்டோம். லாஸ்ட் டைம் வச்சு ட்ரை பண்ணோம், அதுவும் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து இப்போ எப்பவும் போல் நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஜ சொன்ன மாதிரி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் வெயிலில் வைப்பேன். நல்லா கோழி குஞ்சு பொரிச்சிரும். ஸோ இப்போ இவர்கிட்ட வச்சுருக்குறோம். இதே போல் ஒரு கோழி இருக்குது, அது வந்து அடை படுத்துருக்கு. இப்போ எடுத்து நான் உள்ளே விட்டுட்டேன். அதனால இப்போ நம்ம வந்து லாக் போட்டுட்டோம். சரி அடை வைக்கணும்னா இதாருங்க இந்த வலை தான். நம்ம வலையை வந்து சும்மா நான் இங்கே ஜாயின் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அது டைட்டாக ஓப்பன் ஆகாத அளவுக்கு ஏதாவது வச்சு கல்லுலாம் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா பூனை வரும் மாடிக்கு. எங்கள் மாடிக்கு வந்து பூனை பகலில் வராது, ஆனால் நைட்டில் கண்டிப்பாக பூனை வரும். ஏன்னா கோழி இருக்கிறதுனால வந்து கோழி கூண்டு கீழே படுத்துட்ருக்கோம். அதனால் நாங்கள் மோஸ்ட்லி நைட் ஆனால் டெய்லி வந்து செக் பண்ணிவிடுவோம் கோழி எங்கேயாவது உட்காந்துருக்கான்னு. ஸோ அதனால் இப்போதைக்கு ஒரு டோர் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து அந்த அளவுக்கு சேஃப் இல்லை, இருந்தாலும் நம்ம ரெண்டு கோழி அடை படுத்ததுனால அட்லீஸ்ட் ஒரு கோழியாவது அடை வைக்கலான்னு வச்சுட்டோம். அவ்வளோதான், இவர் ஒரே ஹாப்பி ஆயிட்டாரு. நமக்கு லா ஒரு டைம் வந்து நம்ம மூணு கோழி அடை படுக்க வச்சோம் இல்லையா ஒவ்வொரு இடத்துலையும். அந்த மாதிரி இப்போ இவர் இங்கே போட்டாச்சு. இன்னொரு ஒரு கோழியை வந்து பார்க்கணும். வாஷிங் மிஷின் இருக்கிற வந்து பாத்ரூமில் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், அங்கே வந்து அடை வைக்க முடியுமான்னு. நல்லா தூக்கம் வருது, கண்ணு பாருங்க அப்படியே சொக்குது, செம்ம தூக்கத்தில் இருக்கு. ஸோ இவருக்கு வந்து தண்ணியில் நம்ம இந்த சந்துக்குள்ளே வச்சாலே போதும், தண்ணி சாப்பிட்டுப்பார், தண்ணி குடிச்சுப்பாரு. காலையில் கொஞ்சம் நேரம் மேய விட்டுட்டா மேய்ஞ்சிட்டு போய் உள்ளே உட்காந்துப்பார். இந்த கூண்டு வந்து கொஞ்சம் ஈஸி, வெளியே வந்து உள்ளே போகிறது. மரக்கூண்டாக இருந்தால் நம்ம பிடிச்சி உள்ளே போடணும். இதுக்கு செம தூக்கம் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடை வச்சாச்சு. இனி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்டேட் சொல்லிட்டு நம்ம சேனலில் வரும் பாருங்கள். கோழி முட்டை அடை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுன்றது ஏற்கனவே வீடியோவில் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வச்சிருக்கிற ஒம்பது முட்டையும் கோழி குஞ்சாக மாறணும்னு வெயிட் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மொட்டை மாடியில் வந்து கோழி வைக்கிறது, அடை பொரிக்கிறது, கோழி குஞ்சு வளர்ப்பு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் ரிம்லாக் ஷோபா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.